அனுதின பரலோக மன்னா, செப்டம்பர் 4. அன்பிலே பயமில்லை. பூரண அன்பு பயத்தை புறம்பே தள்ளும். பயமானது வேதனை உள்ளது. பயப்படுகிறவன் அன்பில் பூரணப்பட்டவன் அல்ல. 1 யோவான் 4வது அதிகாரம் 18வது வசனம். பயத்தின் மூலம் அநேக காரியங்கள் சம்பவிக்க கூடும். தேவனையும் குமாரனையும் அறிந்து கொண்ட உறுதியான விசுவாசம் உள்ளவர்களுக்கு பயமிராது. இவர்களே தேவன் பேரிலே மாயமற்ற அன்பை காட்டுவார்கள். உறுதியான விசுவாசத்தின் மூலமாகவே பயத்தை நீக்கி அதை உண்டாக்குகிற சாத்தானை நாம் மேற்கொள்ள முடியும். இவனை மேற்கொள்ள தேவனுடைய வார்த்தைகளையே ஆயுதமாக கொண்டு அவரது கோலின் மேல் நம்பிக்கை வைத்து எந்த தர்க்கங்களையும் தேவனை அறிகிற அறிவுக்கு விரோதமாய் எழும்புகிற எல்லா மேட்டிமைகளையும் நிர்மூலமாக்கச் செய்யும் தைரியம் அவசியமானது. பெலிஸ்தியன் ஈட்டியோடும் பட்டயத்தோடும் வந்தபோது தாவீது தேவனின் நாமத்தினாலே தைரியமாக கவன்கல்லினால் அவனை மேற்கொண்டான். ரீபிரிண்ட் 3231.
வணக்கம். இன்றைய ஆழமான பார்வைக்கு உங்களை வரவேற்கிறோம். நாம இன்னைக்கு பார்க்க போற ஆதாரம் தினசரி பரலோக மன்னா, செப்டம்பர் 4. வாங்க, இதுக்குள்ள பயத்தை பத்தி ஒரு சுவாரஸ்யமான கோணம் இருக்குது. அதை கொஞ்சம் அலசுவோம். இதோட மையக்கருத்து என்னன்னா, பயத்தை எப்படி ஜெயிக்கிறதுங்கிறது தான். இதுக்கு அடிப்படையா 1 யோவான் 4:18 வசனத்தை சொல்லுது. யோவான் எழுதின முதல் கடிதத்துல வர்ற இந்த வசனம் என்ன சொல்லுதுன்னா, அன்பிலே பயமில்லை, பூரண அன்பு பயத்தை புறம்பே தள்ளும், பயமானது வேதனையுள்ளது. இதுதான் அது. இந்த ஆதாரம் பாருங்க, பயத்தோட வலிமைய ரொம்ப ரொம்ப அழுத்தமா சொல்லுது. அது ஒரு பெரிய திணிக்கிற திகிலூட்டுற சக்தியா இருக்குன்னு விவரிக்குது. ஆனா ஒரு முக்கியமான விஷயத்தையும் கூடவே சொல்லுது. அதாவது கடவுளை அனுபவங்கள் மூலமா தெரிஞ்சுக்கிட்டு அவர் மேல நம்பிக்கை வைக்க கத்துக்கிட்டவங்கள,
ஆமா, அவங்கள இந்த பயம் ஒன்னும் செய்ய முடியாதுன்னு சொல்லுது.
கரெக்ட்.
இங்க சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, அது வெறும் சக்தின்னு மட்டும் சொல்லாம ஒரு மாபெரும் திணிக்கும் திகிலூட்டும் சக்தின்னு அந்த வார்த்தைகள்ல சொல்றது.
கிட்டத்தட்ட ஒரு ராட்சச மாதிரி இல்லையா?
ஆமா ஆமா, ஒரு உருவம் மாதிரி காட்டுது.
இது கடவுள் மேல முழுமையா நம்பிக்கை வைக்காதவங்கள எப்படி பயங்கரமா பாதிக்க கூடும்னு நல்லா புரிய வைக்குது.
கரெக்ட். அப்போ அந்த பயம்ங்கிற ராட்சசனுக்கு எதிரா நாம பயன்படுத்த வேண்டிய ஆயுதம் என்னன்னு இந்த ஆதாரம் சொல்லுது பாருங்க. ரொம்ப சிம்பிளா, ஓடையிலிருந்து எடுத்த சின்ன கூழாங்கல் மாதிரி ஒண்ணு.
கூழாங்கல் மாதிரி. அது என்னது?
அது என்னன்னா, வேதத்துல எழுதப்பட்டிருக்கிறதுன்னு சொல்லப்பட்ட கடவுளோட வார்த்தைகள், அதாவது அவருடைய வாக்குறுதிகள்.
சரி, அந்த கூழாங்கல் சரி, அத வீசுறதுக்கு ஒரு கருவி வேணுமே.
அதுக்கு தான் சொல்றாங்க.
அதுதான் விசுவாசத்தின் கவன்னு சொல்றாங்க.
கரெக்ட்.
இது ஏதோ ஒரு சும்மா ஒரு நம்பிக்கை இல்ல. இது கடவுளோட வார்த்தைகள் மேல நாம வைக்கிற அசைக்க முடியாத ஒரு உறுதியான நம்பிக்கை. அந்த வாக்குறுதி கண்டிப்பா நிறைவேறும்னு நம்பி செயல்படுறது.
இது கேட்ட உடனே நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச தாவீது கோலியாத் கதை ஞாபகத்துக்கு வருது இல்லையா?
ஆமா ஆமா, நிச்சயமா.
இந்த ஆதாரமும் அதை சுட்டி காட்டுது. தாவீது அந்த பெரிய கோலியாத்தை பார்க்கும்போது, அதாவது நமக்கு முன்னாடி நிக்கிற பெரிய சவால்கள், அது வேலையில பிரச்சனை, இல்ல வியாதி, இல்ல உறவுகள்ல சிக்கல், இப்படி நம்மள பயமுறுத்துற எதுவா வேணாலும் இருக்கலாம். அதை எதிர்கொள்ளும் போது அவர் கத்தி கேடயம்னு போகல.
போகல. அதுக்கு பதிலா அவர் என்ன சொன்னாருன்னா, ரொம்ப தைரியமா, நான் இஸ்ரேல் படையோட தேவனான கர்த்தரோட பேர்ல உங்ககிட்ட வரேன்னு சொன்னாரு. இங்க நம்ம கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த அணுகுமுறை தான் அந்த எதிரிய, அதாவது பயத்தை வீழ்த்தி அதோட பிடியில இருந்து நம்மள விடுவிக்குது.
அப்போ இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா,
இது நம்மளோட சொந்த பலத்தை நம்பி இல்ல, கடவுளோட வார்த்தையும் அவர் பேரையும் நம்புற அந்த விசுவாசத்துல இருக்கிற சக்தியை நம்பி இருக்கு.
ஆமா, அதுதான் முக்கியம். அப்போ இது உங்களுக்கு என்ன சொல்ல வருதுன்னு யோசிங்க. உங்க வாழ்க்கையில நீங்க சந்திக்கிற அந்த பயத்தின் ராட்சசர்களை பத்தி கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இந்த ஆதாரம் சொல்ற மாதிரி உங்களுடைய சொந்த பலமோ திறமையோ இல்ல மத்தவங்க உதவியோ அதெல்லாம் இரண்டாம் பட்சம்தான். அதுக்கு பதிலா ஒரு பெரிய சக்தி மேல, குறிப்பா வேதத்தில் இருக்கிற கடவுளோட வாக்குறுதிகள் மேல நீங்க வைக்கிற அந்த அசைக்க முடியாத நம்பிக்கை தான், அதுதான் உண்மையான ஆயுதம்னு சொல்லுது.
ஆமா, சுருக்கமா சொல்லணும்னா இந்த ஆதாரத்தோட சாரம் இதுதான். பூரண அன்பு, அதாவது கடவுள் மேல நாம வைக்கிற முழுமையான நம்பிக்கை பயத்தை விரட்டி அடிக்குது.
ஏன்னா பயம் எப்பவுமே ஒரு விதமான வேதனையை கொண்டு வரும், அதானே?
கரெக்ட். அதான் வசனம் சொல்லுது, பயமானது வேதனை உள்ளது. இந்த பயத்தை ஜெயிக்கிற கருவி கடவுளோட எழுதப்பட்ட வாக்குறுதிகள் மேல நாம வைக்கிற அந்த விசுவாசம்தான். சொல்லப்போனா பெரிய படத்துல பார்த்தா பயத்தோட மூலம் என்ன? வேதனை. அதுக்கான மருந்து என்ன? பூரண அன்பு, விசுவாசம். புரிஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியம்.
சரி, உங்களுக்காக ஒரு இறுதி சிந்தனை இதுல இருந்து இந்த ஆதாரம் நம்ம வழக்கமா பயத்தை எதிர்கொள்ள பயன்படுத்துற ஆயுதங்களுக்கும், அதாவது நம்ம பலம், அறிவு, மத்தவங்க உதவி, இல்ல திட்டமிடல், இது மாதிரி விஷயங்களுக்கும் கடவுள் மேல வைக்கிற விசுவாசத்துக்கும் உள்ள வித்தியாசத்தை தெளிவா காட்டுது இல்லையா?
ஆமா, ரொம்ப தெளிவா.
அப்போ இன்னைக்கு இருக்கிற உலகத்துல பயத்துக்கு எதிரா நீங்க வழக்கமா பயன்படுத்துற ஆயுதங்கள் என்ன?
இந்த ஆதாரம் சொல்ற மாதிரி விசுவாசத்தையும் கடவுளோட வாக்குறுதிகளையும் மட்டுமே சார்ந்திருக்கிறதுங்கிற இந்த பார்வை நீங்க இப்போ கையாளுகிற முறைகளை எப்படி கேள்விக்குள்ளாக்குது? இல்ல ஒருவேளை மாத்திக்க யோசிக்க வைக்குதா? இத பத்தி நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.